ஓகே, போன வீடியோவில் பயிற்சி மூணு புள்ளி பதினஞ்சில் முதல் கணக்கு வந்து நான் எடுத்தேன். இப்போ ரெண்டாவது கணக்கு எக்ஸ் ஒய் ஈக்குவல் டு இருபத்தி நாலு, x comma y greater than zero என்ற வரைபடத்தை வரைக. இவ்வளோதான் கொஸ்டின். அதை பயன்படுத்தி எக்ஸ் ஈக்குவல் டு மூணு எனில் ஒய்யை காண்க, ஒய் ஈக்குவல் டு ஆறு எனில் எக்ஸை காண்க. ஒன்று நல்லா புரிஞ்சுக்கணும். நான் இதுக்கு முன்னாடியே சொன்னேன், போன வீடியோவில் கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். இந்த பேஜஸில் நான் எழுதி காமிச்சிருப்பேன். ரெண்டு மாறுபாடு இருக்குது, நேர் மாறுபாடு, எதிர் மாறுபாடு. இதில் வந்து நமக்கு டேபிள் கொடுக்கலைன்னா நாம தான் டேபிளை வந்து கிரியேட் பண்ணணும். நேர் மாறுபாடு எப்போ? எக்ஸினுடைய மதிப்பு கூடும் பொழுது ஒய்யினுடைய மதிப்பு மூணுலேருந்து பதினஞ்சா கூடணும். எதிர்மாறுபாடு எப்போ? எக்ஸுடைய மதிப்பு கூடும் பொழுது ஒய்யினுடைய மதிப்பு இருபதுலேருந்து நாலாக குறையணும். இப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? இப்போ அதை பொறுத்து தான் இப்போ இந்த சம்மையும் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல இந்த கணக்கில் நாம் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, டேபிள் கொடுக்கல இல்லைங்களா? அப்போ நம்ம டேபிளை வந்து கிரியேட் பண்ணணும், சரியா? இப்போ எப்படி டேபிள் கிரியேட் பண்ணுறதுனா, அவங்க கொஸ்டின் என்னங்க கொடுத்துருக்குறாங்க? X Y is equal to இருபத்தி நான்குன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. வேற எந்த குழுவுமே கொடுக்கல. அப்படின்னா என்னங்க அர்த்தம்? எக்ஸையும் ஒய்யையும் பெருக்கணும்னா இருபத்தி நான்கு வருமா? அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தை சொல்லி சொல்லிக்கிறேன். எக்ஸாக்டாக இந்த கணக்கு இருக்குல்ல, இந்த கணக்கு போர்டு எக்ஸாமுக்கு ரொம்ப ரொம்ப ராசியான கணக்கு, அடிக்கடி கேட்குற கணக்கு. ஆமாம், இந்த கணக்கை வந்து அடிக்கடி கேட்பாங்க. எட்டு மதிப்பெண்ணில் வந்து இந்த கணக்கை வந்து அடிக்கடி கேட்பாங்க, சரிங்களா? இப்போ எக்ஸ் ஒய் ஈக்குவல் டு இருபத்தி நாலுனா எக்ஸ் இன்ட்டு ஒய் வந்து இருபத்தி நாலுன்னு அர்த்தம். சரி, நம்ம எழுதலாமா? எக்ஸ்ன்னு போட்டுக்கலாம், இங்கே ஒய்ன்னு போட்டுக்கலாம், சரிங்களா? இப்போ எக்ஸ் ஒய்க்கு நம்ம வந்து ஒரு டேபிளை வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், கிரியேட் பண்ணிக்கலாம். ஒரு சின்னதாக ஒரு டேபிள் கிரியேட் பண்ணிக்கலாமா? ஓகே, இப்போ கிரியேட் பண்ணுறதா இருந்தால் ஒன்றும் இல்லைங்க. எக்ஸ் இப்போ உதாரணத்துக்கு நான் ஒன்றுன்னு வச்சுக்கிறேன்ல, நாமளாக தான் எடுத்துக்கணும். அப்போ ஒன்று எதோட பெருக்கணுமா இருபத்தி நாலு வரும்? ஒன்று இருபத்தி நாலோட பெருக்கணும்னா இருபத்தி நாலு வரும். அப்போ இங்கே ஒன்று போடுங்க, இருபத்தி நாலு. ஒரு இருபத்தி நாலு இருபத்தி நாலு. ரெண்டாவது வாய்ப்பாடில் வருமா? வரும். பன்னிரெண்டு தடவை ரெண்டை பன்னிரெண்டு தடவை பெருக்கணும்னா இருபத்தி நாலு வரும். மூணாவது வாய்ப்பாடில் ஒரு மூணு மூணு இரு மூணு ஆறு மூணு ஒம்பது நாலு மூணு பன்னெண்டு ஐ மூணு பதினஞ்சு ஆறு மூணு பதினெட்டு ஏழு மூணு இருபத்தி மூணு எட்டு மூணு இருபத்தி நாலு வருதுங்களா? அப்போ மூவெட்ட இருபத்தி நாலு. நாலாவது வாய்ப்பாடில் வரும் பாருங்களேன், ஆறு தடவை. ஒரு நாங்க நாங்கள் இரு நாங்க எட்டு மூணாங்க பன்னெண்டு நானாங்க பதினாறு ஐநாங்க இருபது ஆறு நாங்க இருபத்தி நாலு. அஞ்சாவது வாய்ப்பாடில் வராது பாருங்களேன். ஐ ஒன்று அஞ்சு, ஐ ரெண்டு பத்து, ஐ மூணு பதினஞ்சு, ஐ நாங்க இருபது, ஐ அஞ்சு இருபத்தி அஞ்சுன்னு போயிடுது. இது வரலை. ஆறாவது வாய்ப்பாடில் அப்படியே தலைகீழாக வந்துருப்பாங்க. ஆறு நாங்க இருபத்தி நான்கு, ஏழுல வராது, எட்டுல எட்டு மூணு இருபத்தி நாலு போதும். நான் நேற்றே சொன்னேன், ஒரு போன வீடியோலேயே சொன்னேன், ஒரு அஞ்சு இடம் எடுத்ததுன்னா நம்ம போதுங்கிறது மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ இதில் வந்து ஆறு வந்து ஆறு இடம் வரைக்கும் நமக்கு வந்துருச்சு. நம்ம தெளிவாக இந்த சமயம் என்ன பண்ணிடலாம், சூப்பராக போட்டுடலாம், சரிங்களா? இப்போது அட்டவணை நம்ம கிரியேட் பண்ணியாச்சுல்ல, இந்த அட்டவணையில் இருந்து நாம் எடுத்து எழுத வேண்டியது இருக்குது. என்ன எடுத்து எழுதணும்? எக்ஸின் மதிப்பு என்னங்க ஆகுது? எப்பயுமே எக்ஸின் மதிப்பு அதிகரிக்க தான் செய்யும், சரிங்களா? ஒன்றுலேருந்து எட்டு அதிகரிச்சிருக்கு. அப்போ எக்ஸின் மதிப்பு அதிகரிக்கும் போது என்ன ஆகுது? இருபத்தி நாலுல இருந்து மூணா குறையுது, கூடலை. இருபத்தி நாலுல இருந்து மூணா குறையுது. அப்ப ஒய்யின் மதிப்பு குறைகிறது. சரிங்களா? எக்ஸ் கூடி ஒய் கூடுச்சுன்னா நேர் மாறுபாடு, எக்ஸ் கூடி ஒய் குறைஞ்சிச்சுன்னா தேர்ஃபோர் இது எதிர்மாறுபாடு ஆகும். புரியுதுங்களா? இன்டைரக்ட் வேரியேஷன் சொல்லி சொல்லுவாங்க இங்கிலீஷில், எதிர்மாறுபாடு ஆகும். அப்போ இதுக்கு கேயுடைய ஃபார்முலா என்ன? எக்ஸ் இன்ட்டு ஒய். ரொம்ப ஈஸியான ஃபார்முலா, ரொம்ப ஈஸியாக அதை போட்டுடலாம் பாருங்களேன். K is equal to X into ஒய்ன்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன அர்த்தம்? எக்ஸுக்கு ஒன்று இருக்குது இன்ட்டு இருபத்தி நாலு சீக்குவல் டு போட மறக்கக்கூடாது, ரெண்டு இன்ட்டு பன்னிரெண்டு, அடுத்து மூணு இன்ட்டு எட்டு, நாலு இன்ட்டு ஆறு, ஆறு இன்ட்டு நாலு, எட்டு இன்ட்டு மூணு. இப்போ இது நீங்கள் இதில் எதை பெருக்கி பார்த்தாலும் கேயுடைய மதிப்பு இருபத்தி நான்கு வரும். புரிஞ்சுங்களா? இந்த பார்ட் ஃபுல்லாக முடிஞ்சா இப்போ நாம கிராஃபுக்கு போயிடலாம். இப்போ நமக்கு டேபிளில் இங்கே பார்க்குறோம், ஒன்று ரெண்டு மூணு தான் எக்ஸில் தேவைப்படுது இல்லைங்களா? அப்போ நான் என்ன பண்ணிக்கிறேன், போன வீடியோவில் சொல்லியிருப்பேன் எக்ஸ் ஆக்சிஸ் இதுதான். இதில் நான் என்ன பண்ணிக்கிறேன், ஒரு ஒரு கட்டத்தையும் ஒன்று ரெண்டு மூணு நாலு அப்படின்னு எடுத்துக்கிறேன். புரியுதுங்களா? கடைசி வரைக்கும் பதிமூணு ப பதினாறு பதினேழு வரைக்கும் எடுத்திருக்கேன். ஒய்யில் எனக்கு அதிகபட்சம் இருபத்தி நாலு தேவைப்படுது. அப்படி தான் நான் இருக்கிறதுலே நம்பர் அதிகபட்சம் இருபத்தி நாலு. இதை வந்து நான் ஒன்று ரெண்டு மூணுன்னு எடுத்தேன்னா எனக்கு இருபத்தி நாலு கிட்டத்தட்ட வர்றதுக்கான வாய்ப்பு வந்து இல்லை. இல்லைன்னா கடைசியாக வரும். அதுக்கு நான் என்ன பண்ணிக்கிட்டேன்னா ரெண்டு ரெண்டாக எடுத்துக்கிட்டேன். ஒரு கட்டத்தை நான் என்ன பண்ணுறேன், ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து இப்படி எடுத்துக்கிட்டேன். சரிங்களா? இப்போ நான் வந்து இது புள்ளி குறிக்க போகிறேன். நான் அன்றைக்கே சொன்னேன், போன சம்பளே சொன்னேன், ஒன்று கமா இருபத்தி நாலுங்கிறது தான் முதல் புள்ளி. அப்போ ஒன்று எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. இருபத்தி நான்கு எங்கே இருக்குது? மேலே இருக்குது. சரிங்களா? பாருங்களேன், ஒன்று இங்கே இருக்குது, ஒன்றுக்கு நேராக இருபத்தி நாலு எங்கே இருக்குன்னு பார்க்கணும். இங்கே இருக்குது பாருங்க. அப்போ ஒன்று இருபத்தி நாலு கரெக்டா? கரெக்டா? ஒன்றுக்கு நேராக இருபத்தி நாலு இருக்குது. அப்போ நம்ம அதை போட்டுடணும், ஒன் கமா டுவெண்ட்டி ஃபோர். அடுத்து என்ன நமக்கு வருது? டூ கமா டுவெல்வு. ரெண்டு இங்கே இருக்குது, டுவெல்வு இங்கே இருக்குது இல்லையா? அப்போ அப்படி எழுதணும், டூ கமா டுவெல் எழுதியிருக்கேனா? கரெக்டாக எழுதியிருக்கேனா? ரெண்டு இங்கே பன்னெண்டு. மூணாவது என்ன இருக்குது? மூணு கமா எட்டு. மூணு எக்ஸில் இங்கே இருக்குது, ஒய்யில் எட்டு இங்கே இருக்குது. இது ரெண்டும் சந்திக்கக்கூடிய புள்ளி இது மூணு கமா எட்டு. பாருங்க கரெக்டாக இருக்கா? மூணு கமா எட்டு. நாலு கமா ஆறு. நாலு எங்கே இருக்குது? இந்த இருக்கு நாலு, ஆறு இங்கே இருக்குது. கரெக்டாக இதுக்கு நேராக வருது. அப்போ நான்கு கமா ஆறு, அஞ்சில் வரல இல்லையா? ஆறு கமா நாலு, ஆறில் இங்கே இருக்கான், நாலில் இங்கே இருக்கான் பாருங்க. அப்போ ஆறு கமா நாலு. அடுத்து ஃபைனலாக எட்டு கமா மூணு, எட்டு இங்கே இருக்குது சார், இங்கே மூணு இல்லையேண்ணா. இந்த பாருங்களேன், தெளிவாக பாருங்களேன், இங்கே ரெண்டுக்கும் நாலுக்கும் ஒரு திக்காக ஒரு கோடு பார்த்தீங்களா? இது ஒன்று, இது ரெண்டு, இது மூணு, புரியுதுங்களா? இது நாலு, இந்த நடுக்கோடு அஞ்சு. அப்போ மூணு அப்படிங்கிறது நமக்கு எங்கே வரும்? இங்கே வரும். சரிங்களா? அப்போ அதுக்கு நேரம் நான் என்ன பண்ண போகிறேன்? இப்போ குறிக்க போகிறேன். மூணு நான் வேணால் இதுக்கு நேராக ஒரு ஸ்கேலை வச்சு பார்த்தோன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ எட்டுக்கு நேராக மூணு. அப்போ ஸோ அதை நான் எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன்னா எட்டு கமா மூணு. ஸோ புள்ளி குறிக்கிறதுல உங்களுக்கு எந்த டவுட் இருக்காதுன்னு நினைக்கிறேன். புள்ளி குறிக்கிறதுல எந்த டவுட் இருக்காது. இப்போ என்னன்னா போன கணக்கில் நமக்கு நான் ஏற்கனவே சொன்னேன், நேர் மாறுபாடாக இருந்துச்சுன்னா நான் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவையான அந்த வீடியோ பார்த்துக்கோங்க. நமக்கு எப்படி வரும்? லைனாக வரும். ஆனால் எதிர் மாறுபாடாக இருந்துச்சுன்னா லைனாக வராது, என்ன வரும்? வளைவரையாக வரும். இப்போ நான் வளைவரை போடுறேன், நீங்கள் பொறுமையாக பாருங்கள். சரிங்களா? நிதானமாக க்ளீனாக போடணும். எப்படி போடணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்கள் கைக்கு எப்படி வருதோ அப்படி நீங்கள் வந்து போடுங்க. அப்போ பாருங்களேன், நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன்னா கிளியராக இங்கே பாருங்களேன், ஒரு புள்ளியையும் இன்னொரு புள்ளியையும் கனெக்ட் பண்ணணும், கரெக்டாக கனெக்ட் பண்ணணும். ஒரு புள்ளியையும் இன்னொரு புள்ளியும் கரெக்டாக கனெக்ட் பண்ணணுங்க. பாருங்கள், நான் கரெக்டாக கனெக்ட் பண்ணுறேன் பாருங்கள். இங்கே இருந்து இவங்களை கனெக்ட் பண்ணிக்கோங்க. இவங்களை கனெக்ட் பண்ணி மேலே அப்படி ஒரு சின்னதாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. போட்டுட்டு அடுத்தடுத்த புள்ளிகளை அழகாக, அவ்வளோதான், கோலத்தில் நாம் இழுத்து விட்றது மாதிரி தான். கரெக்டாக கனெக்ட் பண்ணிட்டேன்னா இப்போது இவரை அவ்வளோதான், அடுத்து அவரை அவ்வளோதான். அதை லைட்டாக அப்படி ஒரு கோடு போட்டு விட்ருங்க, அவ்வளோதாங்க. ஒரு வளைவரை வந்துருச்சா? கிளியராக பண்ணணுங்க. சரிங்களா? ஒன்றுக்கு ரெண்டு தடவை போட்டு பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்துடும். அப்போ நமக்கு தேவையான வளைவரை போட்டாச்சு. இப்போ நாம் கொஸ்டின் அவங்க என்ன கேட்குறாங்க? முதல் கொஸ்டின் எக்ஸ் is equal to மூணு எனில் ஒய்யை காண்க. அப்போ எக்ஸ் is equal to மூணுனா மூணு எங்கே இருக்கு? இங்கே எக்ஸ் இதானே எக்ஸு, மூணு எங்கே இருக்குது? அதுக்கு நேராக ஸ்கேலை வைங்க. அந்த வளைவரையில் ஒட்டுற அளவுக்கு லைனை போடுங்க. போட்டு போன வீடியோவில் சொன்ன மாதிரியே தான் மடித்து எழுதணும். அப்போ நம்ம எக்ஸ் is equal to மூணுனா நமக்கு ஆன்சர் எவ்வளோ வருது? அப்போ இங்கே எழுதிடணும். ஃபஸ்ட்டு கொஸ்டினுடைய answer X is equal to மூணு எனில் ஒய்யின் மதிப்பு எவ்வளோ வந்துச்சு? எட்டு ஆகும். வந்துச்சா எட்டு நமக்கு? எக்ஸ் ஈக்குவல் டு மூணுனா ஒய்யோட மதிப்பு எவ்வளோ வந்துச்சு? எட்டு வந்துச்சா? அடுத்து ரெண்டாவது கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, ஒய் is equal to ஆறு எனில் எக்ஸின் மதிப்பு கேளுங்க. ஒய் is equal to ஆறு எங்கே இருக்கு பாருங்க, இதானே ஒய், ஆறு இருக்கா? ஆறுக்கு நேராக கோடு போடுங்க. எங்கே வரைக்கும் போடணும்? இந்த வளைவரை வரைக்கும் தான் போடணும், அதுக்கு தாண்டி போயிடக்கூடாது. அதை மடிச்சு இங்கே பாருங்க, நான்கு வருது. வருதா? புரியுதுங்களா? அப்போ எடுத்து எழுதணும். ஆன்சர் நம்ம எடுத்து எழுதணும். ரெண்டாவது answer y is equal to ஆறு எனில் எக்ஸின் மதிப்பு என்ன வந்துச்சு நமக்கு? நான்கு ஆகும். அவ்வளோதான். இதை எழுதிட்டு ஒரு விஷயத்தை மறந்துடக்கூடாது. என்ன சொன்னேன் நான்? இன்னொன்றுக்கு நமக்கு மதிப்பு இது இருக்கு, மார்க் இருக்கு. என்ன எழுதணும்? அளவு திட்டம். சரிங்களா? அளவு திட்டத்தை நம்ம மறந்துடக்கூடாது, அதுக்கு மதிப்பெண் இருக்கு. அப்போ அளவு திட்டம் என்ன வரும் நமக்கு? எக்ஸ் அச்சு ஒரு சென்டிமீட்டர் is ஈக்குவல்ட்டுங்கிறது எல்லா கிராஃப்லையும் வரும் சொன்னேன். அதே போல் ஒய் அச்சு ஒரு சென்டிமீட்டர். அப்போ எக்ஸ் அச்சு ஒரு சென்டிமீட்டர்னா ஃபர்ஸ்ட் நம்பர் என்ன எடுத்திருக்கோம்? ஒன்று. ஒய்யில் எவ்வளோ எடுத்திருக்கோம்? ரெண்டு. அவ்வளோதாங்க. அப்போ எக்ஸ் அச்சு ஒரு சென்டிமீட்டர்னா ஒரு அலகு, ஒய் அச்சு ஒரு சென்டிமீட்டர்னா இரண்டு அலகு அப்படின்னு சொல்லி நம்ம எழுதணும். புரியுதுங்களா? எக்ஸ் அச்சு ஒரு சென்டிமீட்டர் ஒரு அலகு. ஏன் ஒரு அலகு எடுத்தேன்? ஒன்று ஒன்றா கூடுது. ஃபர்ஸ்ட் நம்பர் ஒன்று, அதனால ஒன்று எடுத்தேன். ஒய் அச்சு ஒரு சென்டிமீட்டர் is equal to ரெண்டு அலகு. ஏன் ரெண்டு அலகு எடுத்தேன்? முதல் நம்பர் ரெண்டு. அப்போ இந்த கணக்கில் ரொம்ப முக்கியமாக புரிஞ்சுக்க வேண்டியது கொஸ்டின் தான். எக்ஸ் ஒய் மல்டிப்ளை பண்ணால் இருபத்தி நாலு வரும். அதை வச்சு தான் நான் என்ன பண்ணியிருக்கேன், இந்த டேபிள் போட்டிருக்கேன். டேபிளில் இருந்து எக்ஸின் மதிப்பு கூடும் பொழுது ஒய்யின் மதிப்பு குறையுதுன்னு சொல்லியிருக்கேன். அதனால் இது எதிர்மாறுபாடு. அதனால் எதிர்மாறுபாடாக இருக்கிறதுனால K is equal to X by Y, X into ஒய்ங்கிறது formula. அப்போ எக்ஸ் இன்ட்டு ஒய்னா one into twenty four, two into twenty twelve. ஏன்னா எக்ஸ் இன்ட்டு ஒய் தானே. அப்போ எக்ஸோட மதிப்பு இன்ட்டு ஒய்யோட மதிப்பு, எக்ஸோட மதிப்பு இன்ட்டு ஒய்யோட மதிப்பு அப்படி போட்டிருக்கேன். K is equal to twenty ஃபோர்னு வந்ததுக்கு பின்னாடி கிராஃப் நான் எழுதினேன், எக்ஸோடைய மதிப்பு எழுதினேன், ஒய்யோட மதிப்பு எழுதினேன், அளவு திட்டம் எழுதினேன். கடைசியாக நான் என்ன பண்ணேன், இங்கே கொடுத்துருக்க கேள்வியை இங்கே பார்த்து கரெக்டாக லைன் போட்டு நான் ஆன்சர் எழுதியிருக்கேன். இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா என்கிட்ட கேட்டுக்கோங்க.